கண்ணீருக்குள் மத்தியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட மாணவிகளின் உடல். செல்ஃபி எடுப்பதற்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட இரண்டு உள்ளங்கள். எத்தனையோ கனவுகள், எத்தனையோ லட்சிய பாதைகள், எத்தனையோ வெற்றி பாதைகள், யாவற்றையும் தண்ணீருக்குள் புதைத்த நிலைமை. தன் பிள்ளையை படிக்க வைத்து அழகு பார்க்க வேணும் என்று நினைத்த பெற்றோருடைய நிலைமை. தயவு செய்து பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாய் வளர்த்தெடுக்க வேண்டும். பிள்ளைகளே, பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவருடைய லட்சியங்களையும் உங்கள் லட்சியங்களையும் அதை கனவாக்க வேண்டும் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.